Hi friends, welcome to Chija's Kitchen. இன்றைக்கி மரவள்ளிக்கிழங்கு வச்சு ஒரு தோசை பண்ண போகிறோம். இந்த அளவு சைஸில் நான் மரவள்ளிக்கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த மேலே உள்ள தோலெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம இதை துருவி எடுத்துக்கணும். இந்த மாதிரி தட்டில் வச்சு துருவி எடுத்துக்கோங்க. இதில் வந்து மண் நிறையா இருக்கும், நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நான் வந்து அரிசி ஒரு 3 மணி நேரமாக ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இட்லி தோசைக்கெலாம் யூஸ் பண்ணுவோம்ல அந்த அரிசி. கூடவே 4 மிளகாய் வெத்தலையும் நான் ஊற போட்டு வச்சுருக்கேன். அதோட இந்த தண்ணியை நல்லா 2-3 தடவை கழுவி எடுத்துகிட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். இந்த உலக்குக்கு முக்கால் உலக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். அரிசி மிளகாய் வெத்தலை நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது மரவள்ளிக்கிழங்கை துருவி வச்சுருக்கேன். அதையும் இந்த மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டு மாவோடு சேர்த்துக்கோங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடை உளுந்தம் பருப்பு தாளித்து சின்ன வெங்காயமாக நான் கொஞ்சமாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை வந்து நாம் இப்போ இந்த மரவள்ளிக்கிழங்கு தோசை மாவில் சேர்த்துக்கிட போகிறோம். கடை உளுந்தம் பருப்பு தாளித்து போட்டாச்சு. இது கூட கொஞ்சமாக கறிவேப்பிலையும் கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். மாவு கட்டியாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இதை கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இது புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை, உடனே கூட தோசை ஊற்றிக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். மரவள்ளிக்கிழங்கு தோசை நம்ம சுட்டு எடுத்தாச்சு. இதுக்கு தேங்காய் சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேறு எந்த சட்னினாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். Thank you. நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம்.